அனைவரும் எதிர்பார்த்த ரேஷன் கடைகளுக்கு பொதுமரு பொதுமக்களுக்காக காத்திருக்கும் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் பொங்கல் பண்டிகைக்கு களை கட்ட போகுது. பொங்கல் பண்டிகைக்கு என்னென்ன கொடுக்க போறாங்க, யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க, எந்தெந்த ரேஷன் அட்டைக்கெல்லாம் கொடுக்க போறாங்க என்பதை உடனுக்குடன் அடுத்த செகண்டே தெரிஞ்சு கொள்வதற்கு கீழே இருக்க சிகப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு கூட்டுத்துறை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் கூறுகையில், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கண்டறிந்து தாலுகா வாரியாக நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. வரும் பதினாறாம் தேதி முதல் நிவாரணத் தொகைக்கான டோக்கன் வழங்கப்படும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் வீட்டுக்கடன் செலுத்துபவர்களின் சிரமம் குறித்து ஆலோசித்து வருகிறோம். அதற்கான அறிவிப்பும் பின்னர் வெளியிடப்படும். மின் பயன்பாட்டு கணக்கு அட்டை சேதமடைந்திருந்தால் சம்பந்தப்பட்ட மின் வாரிய அலுவலகத்திற்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம். நிவாரணத் தொகை வழங்கும் முன்பே ரேஷன் கார்டுகளுக்கு சிரமமின்றி வந்து செல்ல ரேஷன் கடைகளில் தூய்மை பணியை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. கார்டுதாரர்களின் வீடுகளில் டோக்கன் வழங்குவது, நிவாரணத் தொகை வழங்குவது தொடர்பான ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். தினமும் ஒரு கடையில் நூறு முதல் நூத்தி ஐம்பது பேருக்கு நிவாரணத் தொகை வழங்கப்படும். நிவாரணத் தொகை தொடர்பாக புகார்களை பெற தனி கட்டுப்பாடு மையம் அமைக்க வேண்டும். இந்த பணிகளை கண்காணிக்க தனி குழுக்களை நியமிக்க வேண்டும் என்று பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தமிழ்நாட்டின் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் பெண்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையில் பொங்கல் பரிசு குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்து வந்தது. ஜனவரி மாதம் ரேஷன் கடைகள் மூலமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நேரடியாக ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் ரொக்க பணம் பொங்கல் பரிசு தொகையாக வழங்கப்படுவதாக அரசு திட்டமிட்டதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இதனால் தமிழ்நாடு மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியிருக்காங்க. ஆல்ரெடி பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாயும் அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதாவது குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாயும் மொத்தம் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு, அதாவது பொங்கல் பரிசு மற்றும் குடும்பத்தொகை இரண்டும் நம்ம ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்குள்ளே கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்று தமிழ்நாடு சார்பில் பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனால இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பொங்கல் பரிசு மற்றும் குடும்ப ஊக்கத்தொகையை சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி அரசின் வழங்கப்படும் பல்வேறு அரசு திட்டங்களை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.